ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போ சென்னை மாங்காடு பட்டு கூட்டுரோடு பக்கத்தில் ஒரு சூப்பரான three bedroom duplex type villa பார்க்குறோம். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுத் ஃபேஸிங் பார்த்து போல இருக்குது. வீட்டுடைய கார் பார்க்கிங் இது. ஃப்ரண்ட் ரோடு உங்களுக்கு முப்பது அடி ரோடாக வரும். சுற்றி நிறைய வீடுகள் இருக்கும். நல்ல ரெசிடென்ஷியல் லொக்கேஷனு. கார் பார்க்கிங், பெரிய கார் பார்க் பண்ணலாம். பக்கத்தில் டூ வீலரும் பார்க் பண்ணிக்கலாம். ஸோ வால் எல்லாம் உங்களுக்கு டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான சூப்பரான மாடலில் ஒரு டீக் வுட்டில் ஒரு சூப்பரான மெயின் டோர் கொடுத்துருக்காங்க. சேஃப்டிக்கு ஒரு இரும்பு கேட்டும் கொடுத்துருக்காங்க. வீட்டுடைய லிவிங் ஹால் இது. ஸோ இந்த வீட்டில் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்டீரியர் வந்து வேற லெவலில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபால் சீலிங்காக இருக்கட்டும், இவங்க கொடுத்துருக்க ஃபேனு, லைட்டு, அப்புறம் இந்த இன்டீரியர் ஒர்க் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ வீடை நீங்கள் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடுக்கு வாங்கணுன்றது உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ டிவி யூனிட்டும் பாருங்கள், புது மாடலில் ரொம்ப லுக்கான பார்க்க ரொம்ப அட்ராக்டிவாக பண்ணி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கிச்சன். கிச்சன் பார்த்தீங்கன்னா ஒரு மாடலில் கிச்சனாக இருக்குது. ஸோ சூப்பரான லைட் ஒர்க்லாம் பண்ணி ஒரு சூப்பரான மாடல் கிச்சன் இது. ஸோ சிங்க்லாம் புது மாடலில் இருக்குது. ப்ளஸ் கபோர்டு ஒர்க்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. ஒரு சிம்னியும் இவங்க ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான மாடல் கிச்சன். இதனுடைய வீட்டுடைய லேண்ட் அளவு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹாலில் உங்களுக்கு ஒரு வாஷ் பேஷன் இந்த இடத்துல வந்துடும். ஸோ லைட் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டச் லைட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்குது. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல பிளேவுட்டில் ஒரு குவாலிட்டியான பிளேவுட்டில் வார்ட்ரூப் பண்ணியிருக்காங்க. இது பேக் சைடில் ஒரு டோர் கொடுத்து சர்வீஸ் ஏரியாவும் இருக்குது உங்களுக்கு. ஸோ இந்த இடத்துல இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோடு பக்கத்துலேயே தெரியும். ஸோ இது வந்து பஸ்ஸு போகிற மெயின் ரோடு தான். மாங்காட்லேருந்து போரூர் பாய்க்கடை போகிற பட்ரோ மெயின் ரோடு இது. ஸோ மெயின் ரோடுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது இது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அருமையான three bedroom duplex type villa. So இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போவோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டெப்ஸ், ஸோ உங்களுக்கு காமன் டாய்லெட் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறோம். ஸ்டெப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா லைட்டிங் ஒர்க்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. கிரானைட்லேயே ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. ஹேண்ட்லிங்லாம் உங்களுக்கு வுட்லேயே வந்துடும். ஸோ இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ஸோ லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம், ரைட் சைடில் ஒரு பெட்ரூம். இப்போ நம்ம இந்த ரைட் சைடில் இருக்க பெட்ரூம் பார்த்துருவோம். ஸோ இந்த இந்த பெட்ரூம் என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் ரைட் சைடில். ப்ளஸ் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபுல்லாகவே பண்ணியிருக்காங்க. ஸோ மிரர் எல்லாமே கொடுத்து ரொம்ப நல்ல குவாலிட்டியாக சூப்பரான வுட்டில் உங்களுக்கு வார்ட்ரோப் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் சூப்பராக இருக்குது. ஃபேன் கொடுத்துருக்காங்க. ஒரு அட்டாச்சு பாத்ரூம். ஸோ இந்த பாத்ரூம் டோரே உங்களுக்கு ஸ்டைலாக இருக்குது பாருங்கள். இந்த பாத்ரூமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ ஒரு சூப்பரான லுக்கில் ஒரு அட்டாச்சு பாத்ரூம். நெக்ஸ்ட் நம்ம மாஸ்டர் பெட்ரூம் பார்ப்போம்.
ஸோ இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் சைட் பால்கனியோடு இருக்குது. ஸோ இதுக்குமே வார்ட்ரூப் எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங், ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. ஸோ இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணுங்கள். ரொம்ப அழகான வீடு. ஸோ இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் வரும். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான். ஸோ நல்ல ஒரு அருமையான லொக்கேஷனில் மெயின் ரோடு பக்கத்தில் முப்பது அடி ரோட்டில் ஒரு சவுத் ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்கிற த்ரீ பெட்ரூம் வில்லா இது. ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு ஒரு பால்கனியும் கொடுத்துருக்காங்க. சுற்றியுமே நல்ல ஒரு அருமையான லொக்கேஷன், சுற்றி வீடுகள்லாம் இருக்குது. பக்கத்துலேயே உங்களுக்கு வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. ஸோ இந்த இடத்த வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you.